இயேசுவுக்கே ஆராதனை, இயேசுவுக்கே ஆராதனை, இயேசுவுக்கே ஆராதனை, உங்க ஒருவருக்கே. கைவிடாத தெய்வம் அவர். இதோ நான் உன்னை உள்ளங்கரங்களில் பொறித்து வைத்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. என் கரத்திலிருந்து ஒருவனும் உன்னை பறித்துக் கொள்வதில்லை. நம்முடைய தலை மயிர்கள் எல்லாம் அவரால் எண்ணப்பட்டிருக்கிறது. அவருடைய சித்தமில்லாமல் ஒன்று கூட கீழே விழ முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. எத்தனை பேரு நல்ல கையை தட்டி, நல்ல கையை தட்டி சொல்லுங்க, ஆமே, எனக்குள்ளே இருக்கிற தேவன் நீ பெரியவர், என்னை அழைத்தவர் நீ பெரியவர், என் வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஓ நீ காண செய்கிறவர். வேதம் சொல்லுது, காற்றையும் நீங்கள் காண மாட்டீர்கள், மழையையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் வாய்க்கால்கள் எல்லாம். எத்தனை பேருக்கு ஆசை இந்த வாக்குத்தத்தம் வாழ்க்கையில நிறைவேற? எத்தனை பேருக்கு ஆசை? நீ கையை தட்டி நீ விசுவாச அறிக்கை செய்தா இந்த காலை வேளையில கர்த்தர் அதை உன் வாழ்க்கையில செய்து முடிக்க அவர் போதுமானவர். தண்ணீரால நிரப்பப்படுகிற அப்படின்னா, ஆமே, அப்படின்னா என்னன்னா, ஒரு செழிப்பான இடத்துல கர்த்தர் நம்மை கொண்டு போய் விடுகிறவர். ஓ எஸ், ஆமென். வறண்டு போன வாழ்க்கைகள், வறண்டு போன ஜீவியோ, ஓ வறண்டு போன எல்லா சூழ்நிலைமைகள் அது ஒரு முடிவுக்கு வருவதாக. அவர் வாக்குத்தத்தம் பண்ணினா அவர் சொன்னது சொன்னதுதான். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு பேசுற தேவன் அல்ல. உலகம்தான் அப்படி பேசும், முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, நேற்றைக்கு ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு பேசும். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராயிருக்கிறார். அவர் வாழ்க்கையில சொன்னதை செய்து முடிக்கிறவர் போதுமானவராக இருக்கிறாரு. அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாரு. ஹalleluya.
எந்த வார்த்தையெல்லாம் நீ நம்பி இந்த காலவேளையில இந்த இடத்துல வந்து நிற்கிறியோ அந்த வார்த்தையெல்லாம் நினைத்து அவர் நிறைவேற்றுகிற நல்ல தெய்வமா இருக்கிறாரு. இன்னைக்கு காலையில கூட நீ நினைச்சிருக்கலாம், ஒருவேளை நேற்றைக்கு நீ நினைச்சிருக்கலாம், ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு தந்தார், இன்னும் என் வாழ்க்கையில நான் பார்க்கலையே. அவன் கர்த்தர் அதை உனக்கு முன்னாடி கொண்டு வர திரும்பவும் மறுபடியும் இந்த கால வேளையில் அந்த வார்த்தையை உனக்கு நினைப்பூட்டும்படியாய் அவர் இந்த இடத்துல அசைவாடி கொண்டிருக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. விசுவாசமா அறிக்கை செய்ய போகிறோம். ஒரு புதிய பாடல் தான். ஏற்கனவே கடந்த 2 வாரமா நம்ம காணிக்கையில பாடிட்டு இருக்கிறோம். உங்க வாழ்க்கையின் அனுபவமா இந்த பாடலின் வரிகள் மாறட்டும். ஏதோ நான் சொல்றதுனால இல்லை, ஆண்டவர் எதெல்லாம் உன் வாழ்க்கையில செய்வேன்னு சொன்னாரோ அதெல்லாம் அவர் நினைத்து நிறைவேற்றுகிறவர். அதை விசுவாசத்தோடு கூட நம்ம அறிக்கை செய்வோம். அவர் மறவாமல் நினைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை நாம கூட சில நேரம் மறந்து போயிருக்கலாம் ஆண்டவர் என்ன சொன்னார்ன்றத. ஆனால் அவர் ஒருபோதும் மறந்து போகிற தேவன் அல்ல. விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். ஆண்டவர் நிச்சயமாய் அவன் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில காண செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஓ, நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. மறவாமல் நினைப்பவரே இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சேர்ந்து பாடுங்க. மறவாமல் நினைப்பவரே இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின, நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. உடன்படிக்கையின் தேவன் உண்மையில் பிசகாதவர்.
உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர்.
தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவே. தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன்
என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர்.
ஓ மறவாமல்
நினைப்பவரே இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
சபை பாடட்டும். மறவாமல் இயேசுவே மறவாமல். வாயை திறந்து பாடுங்க. உங்க வாழ்க்கையில அற்புதத்தை பார்ப்பீங்க.
நிறைவேற்றி
முடிப்பவரே, சொன்னதை செய்து முடிப்பீர். நீ முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டீர்.
சொன்னதை செய்து முடிப்பீர்.
ஆமென் அப்பா.
நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர்.
என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர்.
ஓ மறவாமல்
நினைப்பவரே இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
சொல்லுங்க, இந்த வார்த்தை எல்லாரும் சொல்லுங்க. மறவாமல் நினைப்பவரே, மறவாமல் நினைப்பவரே, இசையார் நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவே. சொல்லாம எல்லாரும்? நீ நம்ப பண்ணின
உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர்.
மறவாமல் நினைப்பவரே,
மறவாமல் நினைப்பவரே இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
உண்மையா சொல்லுங்க. மறவாமல்
நினைப்பவரே இயேசையா நிறைவேற்றி
முடிப்பவரே.
நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. கை ஆட்டோமேட்டிக்கா மேல போயிடணும். நீரே, நீரும் இல்ல ஆண்டவரே, நீங்களும் இல்லப்பா, நீங்க மாத்திரம் போதும் இயேசுவே. பானையை போல என்னை செழிக்க செய்தீர், கேதுரு போல் என்னை வளர செய்வீர்.
பனையை போல என்னை செழிக்க செய்தீர், கேதுரு போல் என்னை வளர செய்தீர்.
சொல்லுங்க, நீரே ஓ நீரே ராபாலா சாந்தானாமா.
போதும், போதும், நீரே போதும்
உம்முடைய பிள்ளைகள் கையை உயர்த்தி உம்மை விசுவாசித்து நிற்கிற எல்லா இடங்களிலேயும் ஆண்டவர் இப்பொழுது இந்த கால வேளையில ஓ ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவ கரம், ஓ எஸ் ஆமென். ஆண்டவர் அதிசயங்களை காண செய்வீராக.
போதும், நீரே போதும்.
இயேசுவே ஆராதனை நாயகர் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. முடிஞ்சவங்க கையை உயர்த்தி ஆராதிப்போம். எஸ் ஆமென். எங்களால ஒண்ணு இல்ல ஆண்டவரே, எங்க பலத்துல ஒண்ணு இல்லப்பா, நாங்கள் இதை செய்து முடிப்போம்னு சொல்றது கொண்டு இல்ல ஆண்டவரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடு. கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுது. முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயுள் முடியும் இயேசுவே உம்மை தொழுதிடுவே. ஆயிரம் பேர்களில் சிறந்து, ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவர் இயேசு நீரே.
ஆயிரம் பேர்
பேர்களில் சிறந்தோ ஆண்டவர்
இயேசு ஒருவரே, இயேசு நீரே. விடி வெள்ளியே எந்த பிரியம் நீரே, என்றென்று தொழுதிடுவே. விடி வெள்ளியே எந்த பிரியம் நீரே, என்றென்று தொழுதிடுவே. கையை நல்லா உயர்த்தி அசைச்சி
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தரும்
உன் வேதனைகளை மறந்து எஸ் ஆமென்.
ஆராதனை
உன் வேதனைகள் நீங்கி நீ சுகமாயிருன்னு சொன்னார்ல. உன் கண்ணீரெல்லாம் கர்த்தர் துருத்தில வைத்து வைத்திருக்கிறார் சிஸ்டர். நீரே ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஒரே ஒரு தடவை எல்லாரும் சேர்ந்து முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. கர்த்தரை நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியா நான் பயப்படேன். நாளைக்கு என்ன செய்ய போறேன்? அடுத்த மாசம் எப்படி இது நடக்க போகுது? உன் கலக்கத்திற்கெல்லாம் மருந்தாய் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருந்து சகலத்தையும் நேர்த்தியாய் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் உன் வாழ்க்கையில முடிசூட்டி உன்னை மகிழ செய்வதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி அந்த நல்ல தெய்வத்துக்கு நல்ல வாயை திறந்த உள்ளத்துல இருந்து நன்றி செலுத்துவோம். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.